அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் நமக்கு வந்து உயிரை கொடுக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள் இருக்குது. இது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். உயிரை கொடுத்துரும், நமக்காக உயிரை கொடுக்கும். அப்போ நமக்காக உயிரை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து எப்படி உயிரை கொடுக்கும் அப்படின்னா இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நவகிரகங்கள் நமக்கு வந்து என்ன சொன்னோம்னா நட்சத்திரம் அது இதுன்னு எல்லாம் நம்ம சொல்கிறது வந்து வாஸ்தவம் தான். அப்போ வந்து என்ன சொன்னான்னா இந்த உயிரை கொடுக்கக்கூடிய கிரகங்களை வந்து கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு சூத்திரம் வந்து இருக்கும் இல்லையா? அந்த உயிரை கண்டுபிடிக்கக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது, அதாவது வந்து எண்ணியல் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு எண்ணியல் என்பது ஜோதிடத்தோடு கலந்த ஒரு விஷயம். ஆனால் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அதை வந்து சரியாக நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து செயல்படுத்த தெரியல. இப்போ உங்கள் பேரில் எத்தனை சூரியன் இருக்குன்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் பேரில் எத்தனை சூரியன் இருக்குது, எத்தனை சந்திரன் இருக்குது, எத்தனை செவ்வாய் இருக்குது அப்படின்னு கேட்டால் வந்து உங்களுக்கு பதிலே சொல்ல தெரியும். என்னய்யா சூரியனும் சந்திரனுன்னு கேட்டு கிடக்க அப்படின்னு. என்னுடைய பேரில் பன்னிரெண்டு சூரியன் இருக்கு. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். உங்கள் பே உங்கள் பேரை எழுதுங்க இங்கிலீஷில். உங்கள் பேரை நல்லா நீட்டாக நீங்கள் நேமராஜில் படி வந்து கரெக்டாக பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நேராக எழுதுங்க. அந்த ஒவ்வொரு நம்பருக்கு கீழே வந்து என்ன சொல் ஒவ்வொருடைய இங்கிலீஷ் எழுத்துக்கு கீழே வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் என்ன எத்தனை எத்தனை நம்பர்னு போடுங்க. உங்கள் ஜ உங்கள் பேரில் வந்து எத்தனை சூரியன் இருக்குது, எத்தனை சந்திரன் இருக்குது, எத்தனை புதன் இருக்குது, எது இல்லை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் எது அதிகமாக இருக்கிறதோ எது அதிகமாக இருக்கிறதோ அதான் உங்கள்கிட்ட வந்து ஆக்டிவேஷன் பண்ணி வேலை பண்ணிக்கிட்டே இருப்போம். அது உங்கள் ஜாதகத்தில் நன்றாக இருந்தால், இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சூரியனுடைய எண்கள் வந்து அதிகமாக இருக்கிறது இருக்கிறது. அப்போ அந்த சூரியன் நம்மளுடைய லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாக வராமல் இருந்தால் you will ரொம்ப சேஃபு. அந்த சூரியன் லக்கணத்தில் இருந்தால்.
லக்கணத்துக்கு ஆறில் இருந்தால், லக்கணத்துக்கு மூணில் இருந்தால், பத்தில் இருந்தால், நம்முடைய பேரில் அதிகமான சூரியனுடைய எழுத்துக்கள் இருந்தால், இது இந்த மாதிரி அமைப்பில் நம்ம ஜாதகத்தில் இருந்தால் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து என்ன சொன்னான்னா உங்களால் அனுபவிக்க முடியும். அந்தளவு கொடுத்துருவாங்க. அப்போ எந்த கிரகத்துடைய நம்பர் அதிகமாக நம்ம பேரில் இருக்குங்கிறத பார்க்கணும். அது இதெல்லாம் வந்து நம்ம வந்து நோண்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லாமல் என்ன சொன்னால், குறுக்கு வழியில் வந்து என்ன சொன்னான்னா தாந்திரிக ரீதியாக எப்படி சம்பாத்தியம் பண்ணுவது, எப்படி வந்து என்ன சொன்னால் இப்படி தூக்கி போட்ட உடனே வந்து உடனே பணம் வந்துடணும், நாலு பேர் வந்து உட்காந்துருக்காங்க, அப்படி ஒரு அமைப்பு வந்து இருக்கிறதா? அதெல்லாம் கிடையாது. அப் அதாவது வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா பிறப்பு அந்த மாதிரி இருக்கணும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கு இல்லையா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் மொத்தமாக கூட்டி போடணும். இங்கே பிறவி எண்ணை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. மொத்த டோட்டா பர்த்த டேட் ஆஃப் பர்த்தோட கூட்டுத்தொகை என்ன, அதுதான் உங்களுக்கு முதலில் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாலு பதினொன்று அறுபத்தி அஞ்சு, நாலு பதினொன்று அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிறதுடைய கூட்டுத்தொகை இருபத்தி ஏழாம் நம்பர். நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சோடைய கூட்டுத்தொகை இருபத்தி ஏழாவது நம்பர், இருபத்தி ஏழாம் நம்பர். இந்த இருபத்தி ஏழாம் நம்பருக்கு உண்டான ஒம்பது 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 வருது இல்லையா, இந்த ஒம்போதுக்கு உண்டான செவ்வாய் தான் உங்களுக்கு எந்த காலத்திலும் துணை நிற்கக்கூடிய விதி எண், விதி எண். அப்போ இந்த விதி எண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்பர், இந்த நம்பரில் வந்து பிறந்த டேட் ஆஃப் பர்த்தில் பிறந்தவங்க, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, செவ்வாயுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, இத்தனை பேரும் உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பின்புலமாக இருப்பார்கள், உறுதியாக இருப்பாங்க. நீங்கள் கவலையப்பட வேண்டாம். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் உங்களுடைய டேட்டா பொறுத்து வந்து என்ன சொன்னால் கூட்டுங்க, அது எந்த நம்பர் வருகிறது என்று பாருங்க. அந்த நம்பர் நம்பருக்கு வந்து என்ன சொல்கிறேன், இப்போ நான் சொன்ன நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு வந்து என்ன சொன்னேன்னா இருபத்தி ஏழாம் நம்பரு. இந்த இருபத்தி ஏழாம் நம்பருக்கு உண்டான ஒன்பதாம் நம்பருக்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்பதாம் நம்பருக்கு உண்டான ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய லக்கணம் மேசம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அத்தனை பேர் உங்களுக்கு பின்புலமாக இருப்பார்கள். இது ஒரு பகுதி. அதுக்கடுத்து என்ன சொல்ற, ஹீப்ரு நம்பர்னு ஒன்று கண்டுபிடிக்கணும். அந்த ஹீப்ரு நம்பர் என்று சொல்லக்கூடிய இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஹீப்ரு நம்பர் என்று சொல்லக்கூடிய வந்து செல்லு ஹீப்ரு நம்பர் என்று சொல்லக்கூடிய இந்த நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு வந்து ஹீப்ரு நம்பர் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஹீப்ரு நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சோம்னா அது ஒரு நம்பர் வரும். அப்போ அது அந்த நம்பர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு ஹீப்ரு நம்பர் வந்து எண்பத்தி ஆறு. அப்போ எண்பத்தாறு அப்படிங்கும்போது எட்டாறும் பதினாலு அஞ்சு. அப்போ இவருக்கு எந்த காலத்திலும் புதனுடைய நட்சத்திரத்திற்குரியவர்களும் மிதுன லக்கணம் கன்னிலக்கணக்காரர்களும் இவர்களுக்கு எந்த காலத்திலும் வந்து ஒரு விதத்தில் துணையாக இருப்பார்கள், துணையாக இருப்பார்கள். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ என்னுடைய பிறப்போடைய கூட்டுத்தொகை இருபத்தி ஆறு. எங்கள் வீட்டில் வந்து என்ன சார் ரெண்டு கும்பலக்கணம் இருக்கு. சனியோடைய விதி எண் இருபத்தாறு அப்படின்னு சொல்லி வரும்போது ரெண்டு கும்பலக்கணம் வீட்டில் இருக்குது. அது எந்த காலத்திலும் நமக்கு உயிரை கொடுக்கக்கூடிய குழந்தைகளாகவே பிறந்திருக்கிறது. ரெண்டாவது ஹீப்ரு பிரமிடு நம்பர் வந்து என்ன சார் ராகுவுடைய நம்பர், மனைவி ராகுவுடைய நட்சத்திரம், மூத்த குழந்தை ராகுவுடைய நட்சத்திரம். இதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா வந்து இதான் உண்மை. இந்த மாதிரி உண்மைகளை வந்து ஜோதிடத்தில் வந்து கண்டுபிடிச்ச பிறகுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா எதுவுமே சதையோடு சேர்ந்தது, இரத்தத்தோடு சேர்ந்தது, உயிரோடு கலர்ந்தது. உயிரோடு கலக்க வேண்டியது தான் உயிரோட கலக்க வருமே தவிர எந்த கொம்பனாலும் என்ன சொல்றான்னா தொடக்கூடம் தொட முடியாதவளை தொட முடியாது. தொட வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருந்தால் அந்த அந்த நபருக்கும் நபருக்கும் சம்பந்தம் இருந்தால் நூறு பெர்சன்ட் நீங்கள் கேட்காமலே அல்வா உங்கள் தட்டில் வந்து விழுகும். உங்களுக்கு அந்த விதி இல்லை என்று சொன்னால், இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, எனக்கு சனி ஆதிபத்தியம் ராகுவுடைய ஆதிபத்தியம்.
அந்த சனியோடைய ஆதிபத்தியம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் எனக்கு சனியோடைய ஆதிபத்தியம் இருக்கிறதுனால நான் பூச நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஜீவசமாதியை வழிபாடு பண்ண ரெண்டாயிரத்தி ஒம்பது சித்திரை மாதம் நான் போய் வழிபாடு பண்ணிய பிறகுதான் எனக்கு பெரிய யோகம் கிடைத்தது. எனக்கும் பூச நட்சத்திரத்துக்கு என்ன சம்பந்தம்னா, என்னுடைய டேட்டா பர்த்தோடைய கூட்டுத்தொகை வந்து இருபத்தி ஆறு, என்னுடைய ஹீப்ரு நம்பர் வந்து என்ன சொன்னாங்க எழுபத்தி ஆறு. யாருமே வந்து ஒரு ஜோதிடர் வந்து பயந்துக்கிட்டு என்ன சொன்னால் டேட்டா பர்த்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம். நான்லாம் அதை பற்றிலாம் கவலையெல்லாம் பட மாட்டேன். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஏதாவது வந்து என்ன சொல்கிறான்னா நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சி டேட்டா கண்டுபிடிச்சி அதை செஞ்சிருவேன். என்னவே ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இதை சொல்கிறேன், ஒரு சந்தேகம் கேட்டான் சந்தேகம் கேட்டான் சந்தேகம் கேட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நேரம் வந்து என்ன சொன்னால் நான் பதில் சொல்லக்கூடிய நவல்ல ஏயா அரை குறையா ஜோசியம் படிச்சுட்டு சந்தேகம் சந்தேகம் சந்தேகம்னு கேட்டுக்கிட்டு கிடக்கு அப்படின்னு நான் கேஷுவலாக சொன்னேன். அவனுக்கு கோவம் வந்து என்னை வயிறான். எனக்கு வந்து என்ன சொன்னால் ஏற்கனவே மூக்குக்கு மேலே வந்துடும் வந்து ரெண்டு பேரும் ஃபைட்டிங் ஆகிடுச்சு. ஃபைட்டிங் ஆகிட்டு அவன் சொல்கிறான், என்னை வந்து நாற்பத்தெட்டு நாளைக்குள் உன்னை கொன்று விடுவேன் அப்படின்னா. அவன் பேர் வந்து என்ன சொன்னான், ராணிப்பேட்டையில் வந்து ஜோதிடர் அவன், மாலோலன் அவன் பேர், தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, மாலோலன் அவன் பேர். அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, என்னைய நாற்பத்தெட்டு நாளைக்குள் நான் படித்த வித்தையால் உன்னை கொல்வேன் அப்படின்னா. என் பையன் அந்த நேரம் ஓரத்தில் ஏதோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். இவன் கேட்டுக்கிட்டு இருக்கான், என்னப்பா இப்படி சொல்கிறான் அப்படின்னா. அப்போ தான் சொன்னேன், அடே நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே வந்து என்ன கொல்லலைன்னா நீ செத்துருவி அப்படின்னு. நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே வந்து என்ன நீ கொல்லவில்லை என்று சொன்னால் நீ படித்த வித்தையை வச்சு கொன்றுவேன்னு சொல்கிற, பரவாயில்ல, நீ அவ்வளோ ஒரு கெட்டிக்காரனாக இருப்பேன்னு எனக்கு தெரியாது. அப்போ நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளே நீ சா நீ என்னை கொல்லவில்லை என்று சொன்னால் நீ செத்து போயிருவியாப்பா? நான் அதே மாதிரி சேலஞ்ச் பண்ணேன்னு வச்சுக்க, நீ இருக்க மாட்ட. நிறையாக படித்தவர்கள் என்ன சிந்தனை ஒன்று தெரியுமா? ஒருத்தன் தவறு செய்தால், ஒருத்தன் தவறு பண்ணுறான், ஒரு ஆண், அவன் பொண்டாட்டி அவன் பிள்ளை தெருவில் போயிரும் இல்லையா? படித்தவன் என்ன செய்வான்? மாந்திரீகம் கற்றவர்களுக்கு கொல்லுவது ஈஸி. ஆனால் அதோடைய கர்மாவை அனுபவிக்கணும்ல. நான் படித்த பிறகு இருபத்தைந்து வருடமாக எனக்கு தெரிஞ்சு வந்து எங்களுடைய வீட்டு குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் தெரியும். என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுறவங்களுக்கு என்னுடைய உண்மையான ரூபம் தெரியும். கண்ணு முன்ன ஓரத்துலேருந்து பார்த்துருப்பான் பார்த்துருக்காங்க.
அதெல்லாம் அது ஒரு காலத்தில் இருந்த ஒரு வேகத்தில் வந்து எல்லாம் செஞ்சோம். இப்போல்லாம் வந்து விட்டாச்சு. விட்டாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா அது நம்ம வந்து எடுத்த ஒரு அமைப்பு. அப்போ அந்த மாதிரி சரி ரைட்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அந்த நபர் வந்து சார் நாற்பத்தெட்டு நாள் நாள் குறிச்சிட்டார். ஆமாம், எனக்கு நாள் குறிச்சிட்டார். அந்த நாளெல்லாம் போயிருச்சு. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு அவனை கூப்பிட்டேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். பிறகு அடித்த பிறகு கூப்பிட்டு வந்த பிறகு மன்னிச்சுக்கிடுங்க, நான் தப்பாக நினைக்காதீங்க. இல்லை, நீ வந்து என்ன சொன்ன, நான் வந்து மாந்திரிகம் படிச்சிருக்கேன், என்ன போட்டுருவேன்னு சொல்கிறியே, நான் என் நட்சத்திரத்தை சொல்கிறேன், டேட் ஆஃப் பர்த்தை சொல்கிறேன், உன் நட்சத்திரத்தை சொல்லு பார்த்துருவோன்னா என்ன சொன்னான் தெரியுமா? எனக்கு நட்சத்திரமே இல்லைங்க, எனக்கு நட்சத்திரமே இல்லை சார், இல்லை சார், மன்னிச்சிடுங்க சார். அதாவது வந்து நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே உன்னை வந்து நான் கொன்றுவேன், பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. நான் எப்பயுமே என் செல்ஃபோன் வந்து எப்பயுமே யார்கிட்ட பேசினாலும் ரெக்கார்டு ரெக்கார்டிங்கில் தான் இருக்கும். அப்போ பையன் என்ன செஞ்சிட்டான் தெரியுமா? த்ரெட்டண்டடு செக்ஷன் அப்படின்னு போட்டு, த்ரெட்டன் ஒரு முறை மிரட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த கோடு நம்பரை போட்டு இதை அவனுக்கு அனுப்பிவிட்டு என்ன சொன்னான், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிடுவோம்ப்பா அப்படின்ட்டான். நான் அந்த நம்பருக்கு வந்து என்ன சொன்னேன்னா போட்டு இந்த செக்ஷனில் இந்த செக்ஷன் படி நீ என்னை த்ரெட்டன் பண்ணதுனால உன்னை வந்து என்ன சொன்னால் நாங்கள் வந்து என்ன சொன்னோன்னா கோர்ட்டில் வச்சு பார்த்துக்கிடுவோம் அப்படின்ன பிறகு அவனால் இருக்க முடியல. மன்னித்து கொடுங்க, மன்னிச்சு கொடுங்க, மன்னிச்சு கொடுங்க. அதை இதையும் பார்ப்பான் அவன். மாலோலன் அவனுடைய பேர், ராணிப்பேட்டைக்காரன். அப்போ கொள்ளுவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அதற்குன்னு பிறப்பு இருக்கிறவங்க தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். மாந்திரிக புஸ்தகத்தை இப்படி பார்த்த உடனே என்ன சொல்கிறான்னா வந்து படித்த உடனே எவனாலையும் கொல்ல முடியாது. அப்படி பார்த்தா உலகத்தில் இருக்கிற என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வேண்டாத சீஃப் மினிஸ்டரை கொண்டுடலாம், பிரைம் மினிஸ்டரை கொண்டுடலாம், அத்தனை பேரையும் கொண்டுடலாம். கொல்லுவதற்கு காரணம் வேணும், அதற்கு சந்தர்ப்பம் வந்து இறைவன் கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் அதெல்லாம் அனுபவிச்சு பார்த்ததுனால சொல்கிறோம். அதனால் வருகின்ற வதத்தையும் வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம வந்து வாங்க தெரியணும். இத்தனை விஷயங்கள் இருக்குது. அதனால் இப்போ வந்த சப்ஜெக்டுக்கு வருவோம். இந்த சப்ஜெக்டில் வந்து என்ன சொல்கிறோன்னா உங்களுடைய விதி எண் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நிறையா உதவிகள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய ஹீப்ரு நம்பர் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். அந்த ஹீப்ரு நம்பர் கீழே இருக்கு இல்லையா, பிரமிடு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பிரமிடு நம்பர் வந்து என்ன சொல்கிறான்னா அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம். ஏன்னா நாங்களாம் எந்த இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா அந்த தோஷமுடைய நபர்கள் நம்ம பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க.
அந்த ஆதிபத்தியமுடைய நபர்கள் வந்து நம்மகிட்ட வந்து இன்க்ளூடிங்காக இருப்பாங்க. நம்மகிட்ட வந்து என்ன சொன்னால் அந்யோன்யமாக பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு வந்து என்ன சொன்னால் வந்து உணவு, உறைவிடம், நம்மளுடைய நல்லது கெட்டதில் வந்து அதிகமாக பங்கெடுத்து கொள்ளக்கூடிய நபர்களாக அவர்கள் இருப்பார்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காப்பாற்றி விடக்கூடிய தெய்வங்கள். அது உங்கள் ஜாதக ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அது வந்து உங்களுடைய உயிரை காக்க பிறந்தது, உங்களுடைய உடமையை வந்து வலிமைப்படுத்த பிறந்தது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கிரகங்கள் தான் உங்களுடைய விதி எண், உங்களுடைய ஹீப்ரு நம்பர். நீங்கள் இந்த ஊடால இப்போ நாலு அப்படின்னா சைபர் நாலுன்னு போடக்கூடாது, நாலு. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா ஒன்றாவது மாதம்னா ஒன்றுன்னு மட்டும் போடணும், சைபர் போட்டால் வேறு மாதிரி வந்துடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்கிறது. அதனால் என்ன சொல்கிறான்னா நீங்கள் பரீட்சித்து பாருங்கள், நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். அப்போ பரீட்சித்து பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்மளுடைய குழந்தைகள் என்ன ஆதிபத்தியத்தில் நமக்கு பிறந்திருக்கிறது, நமக்கு என்ன சூழ்நிலைகளில் வந்து பிறந்திருக்கிறது என்பதை வந்து என்ன சொல்கிறோம், நம்ம இதெல்லாம் அறிஞ்சுக்கணும். ஜோதிடம் வந்து ஒரு பெரிய கடல். கடலில் கடலில் வந்து என்ன சொன்னால் நம்ம முத்தெடுக்க கற்றுக்கிட்டுறது கற்றுக்கிட்டு நாம் வந்து ஒரு பெரிய பெரியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம குடும்பத்தை நல்லா வச்சுருந்தாலே போதும். நம்ம குடும்பம் நல்லா இருந்து நமக்கு நாலு பேருக்கு நம்ம வழிகாட்டணும். இப்போ நான்லாம் வந்து என்ன சொன்னேன்னா எதை பற்றியெல்லாம் கவலையெல்லாம் படணும் கவலையெல்லாம் பட மாட்டேன். எதுக்கு கவலைப்படணும்? அதாவது வந்து டைரக்ஷனை கரெக்டாக திருப்பி வைக்க தெரிஞ்சுக்கிட்டது தான் ஜோதிடம். டைரக்ஷனை எதிர்முனையில் திருப்பி வச்சுக்கிட்டு என்ன சொன்னேன்னா நமக்கு கிடைக்கக்கூடாதெல்லாம் கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. டைரக்ஷனை வந்து கரெக்டாக திருப்பி வைங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது வந்துகிட்டே இருக்கும். அதுதான் ஜோதிடம். அப்போ அந்த ஒரு ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம் என்பது அதிர்ஷ்டம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து விதி எண். அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஹீப்ரு பிரமிடோடைய உள்ளே இருக்கிற எண், அது ரகசியமான எண். அந்த ரகசியமான எண்ணுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அதில் இருக்கிற வந்து உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கைகளெல்லாம் பகிர்ந்து கொள்வதற்குண்டான நபர்கள் அந்த இடத்தில் வருவார்கள். இதெல்லாம் ஜோதிட சாஸ்திரம். தெரிஞ்சு கொள்ளுங்கள், நன்மைக்கு பயன்படுத்துங்கள், நல்லதுக்கே பயன்படுத்துங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய விதி எண் என்று சொல்லக்கூடிய கூட்டுத்தொகை எண்ணும் நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டு கீழே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஹீப்ரு பிரமிட் கண்டுபிடிக்கிங்க இல்லையா, அந்த நம்பர் தான் உங்களுடைய உயிரை வந்து காப்பாற்றக்கூடிய அற்புதமான. இதை எப்பயுமே நீங்கள் வந்து இந்த இந்த ரெண்டு பேருடைய காயத்ரி மந்திரங்களை நித்தமும் சொல்லுங்கள். ரெண்டு பேருடைய காயத்ரி மந்திரம் ஒன்பது கிரகத்தில் வந்து ஒரு கிரகம்தான், ரெண்டு கிரகம்தான், அதுக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்திலேயோ அந்த அந்த நட்சத்திரத்திலேயோ அந்த ராசியிலேயோ உங்களை நாடி வர்றவங்களை நல்லா உட்கார வச்சு ஆசார அவசரமாக டீ வாங்கி கொடுத்து நல்லா சாந்தமாக பேசி உங்களால் முடிஞ்ச ஒரு டீ வீடு வாங்கி கொடுத்து அனுப்புங்க. உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இப்போ எட்டாம் நம்பர் ஆதிபத்தியம் உடைய இடத்துக்கு நான் நான் அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நல்லா வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னை வந்து மதி மதிப்பதில் வந்து மதிப்பு என்பதை விட மதிப்பிற்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்க அந்த ஜீவசமாதியில். உணவு பரிமாற்றத்திலும் சரி, நம்மளை கவனிக்கக்கூடிய ஆதிபத்தியத்திலும் சரி, நம்மளுடைய விதி எண்ணுக்குண்டான அந்த நட்சத்திரத்தில் நட்சத்திரம் அந்த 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 கிர கிரகத்தோடைய இடத்திற்கு அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம போகும்போது நமக்கு ஒரு உபசாரமான மரியாதை உண்டு. இதை நான் அனுபவிச்சு பார்த்து சொல்கிறேன். எத்தனை வருஷமா? பதினைந்து வருடமாக, பதினஞ்சு வருடமாக அனுபவிக்கிறேன். அனுபவிச்சு பார்த்து சொல்கிறேன், உண்மை. ரெண்டாவது, இந்த ஹீப்ரு பிரமிடு நம்பர் கீழே ஒரு நம்பர் வந்து வரும், அது ஒரு கிரகத்துடைய நம்பர். அந்த நம்பரில் குழந்தைகள் பிறந்து விட்டால் உங்கள் மேலே உயிராக இருக்கும். பொண்டாட்டி வந்துட்டாளா உயிர் தான், உயிராக தான் கிடப்பாங்க. இதுதான் உண்மை. அதில் ஒருத்தர் வந்து இப்போ குடும்பத்தில் பிறந்தாச்சுன்னா போதும், சாகிற வரைக்கும் நீங்கள் வந்து என்ன சொன்ன, நீங்கள் சாக போகும்போது கூட வந்து என்ன சொன்ன, உங்களை நல்லா இருந்து எல்லாம் கவனித்து சூப்பராக சூப்பராக வந்து என்ன சொல்ல கொண்டாடுவேன். ஏன்னா இதெல்லாம் நான்லாம் பார்த்ததுனால சொல்கிறேன். இன்னமும் அந்த ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக நாம் அனுபவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு அதை கண்டுபிடித்து அந்த கிரகத்தோடைய லக்கணங்கள், ராசிகள், நட்சத்திரங்கள், அந்த மாதிரி நபர்கள் வரும்போது அது உங்களுக்கு வந்து என்ன சொன்னா, ஏதோ ஒரு மனிதன் தெய்வமாக வருவான். மனிதன் தான் அவன், ஆனால் தெய்வமாக வருவான். வந்து வந்து என்ன சொன்னானா, உங்களை வந்து என்ன சொல்றான்னா வந்து வருவது என்னென்னா உங்களுடைய மேன்மைக்கு இருக்கும். அதாவது வந்து என்ன சொன்னான்னா, உங்களுக்கு ஒரு கர்மா நடக்கப் போகிறது என்று சொன்னால், ஒரு கர்மாவை வந்து தடுப்பதற்கு அது சா ஒரு விஷயம். நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் இன்னும் ஏற்றலை. குரூர மாதங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விடு வீடியோ போட்டிருக்கேன். அந்த குரூர மாதத்தில் வந்து ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் நடக்கணும் நடக்கும் நடக்கணும். அப்போ வந்து அதை நடக்க விடாமல் தடுப்பதற்கு அந்த கிரகத்திற்குண்டான மிருகங்கள் வந்து உங்களுக்காக இறக்கும். இதை நான் இந்த மாதத்தில் பார்த்தேன்.
நமக்காக அது இறக்கும், நமக்காக உயிர் விடும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம வந்து என்ன சொன்னோம்னா ஜோதிடத்திற்குள்ள உள்ளே போய் வந்து ராகுவுடைய நன்மை நமக்கு கிடைக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஒரு குரூரமான ஒரு செயல் வந்து நடக்க வேண்டியிருக்கிறது. அதே ராகு என்ற பாம்பு வந்து நமக்காக சாகும். இதை வந்து நான் கண்ணார பார்த்துருக்கேன். அதை வந்து நீங்களாம் நிறையா வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிடத்தில் வந்து ஒரு நுணுக்கமான பகுதி. அப்போ உங்களுடைய விதி என்னும் உங்களுடைய ஹீப்ரு பிரமிடு என்று சொல்லக்கூடிய அந்த கடைசி எண் கணக்கு போட்டு பாருங்கள், போட்டு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு உண்டானவர்கள் என்றைக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய இக்கட்டான நிலையில் காப்பாற்றி விடக்கூடிய ஒரு அங்கத்தினராக இரண்டு கைகளாக வருவார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.